பாருங்க அதை. எப்படி இருக்கு பாருங்க. ஏதோ ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். Look at that. என்ன அழகு. எப்படி இருக்குது பாருங்க. அலையாத்தி காடுகள், அதுக்குள்ளே நாங்கள் போய் வர்றோம். Amazing experience. Sister பாருங்கள், எவ்வளோ அழகாக நீங்கள் வந்ததுனால தம்பி எக்ஸ்ட்ரா. ஆஹா, இதை விட நம்ம வேறு எதுவுமே பார்த்துருக்க முடியாது. இது ஆனந்தமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அமேசிங். அதிர்ஷ்டசாலிகளுக்குத்தான் இவற்றையெல்லாம் பார்க்க கொடுத்து வைத்திருக்கிறது. பல பேருடைய முயற்சியால் இந்த ஒரு மர்மத்தை நாங்கள் இன்றைய தினம் பார்த்தோம். காலகாலமாக 20 லட்சம் ஆண்டுகளாக அவை இங்கே வாழ்ந்து வருகின்றன. ச்சே, நம்ம என்ன ஒரு நிமிஷம் ஹாஃப் அன் ஹவர் வந்து பார்த்துட்டு போகிறோம். ஆனால் அவை உருவாக்கப்பட்டது 20 லட்சம் ஆண்டுகள். இந்த இயற்கை சூழல் அமைப்புகள் மனிதனுடைய அறிவாலோ அல்லது தொழில்நுட்பத்தாலோ அல்லது பொருளாதாரத்தாலோ உருவாக்கப்பட்டவை அல்ல. இயற்கை சூழல் அமைப்புகள் அவையாகவே உற்பத்தி செய்து அவற்றை நம்பி உயிரினங்கள் இங்கே வாழ்ந்து வருகின்றன. அந்த உயிரினங்கள் நம்ம பார்க்கல. இந்த இடத்துக்கே உரித்தான வாழ் உயிரினங்கள் இருக்கின்றன. அவை வேற எங்கேயும் வாழ முடியாது. இந்த அலையாத்தி காடுகள் அந்த வாழ்விடத்தில் தான் அவை வாழ முடியும். ஸோ இவற்றை அழித்து விட்டால் அந்த உயிரினங்கள் தாவரங்கள் எல்லாம் அழிந்துவிடும். ஸோ இன்றைக்கு நம்ம நிறைய விஷயங்களை தூக்கி இங்கே குப்பெல்லாம் அள்ளி இதில் போடும்போது எத்தனோ ஒரு பெரிய அழிவை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். அவருடைய வளர்ச்சியில்தான் நம்முடைய எதிர்காலம் இருக்கிறது. அவங்க நல்லா இருந்தால் தான் மனிதனும் நல்லா இருக்க முடியும். இதை புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதை அழிச்சிட்டோம்னா நம்மளும் அழிஞ்சு போயிடுவோம். எஸ், ஏன்னா அவங்களுடைய தயவில் தான் எல்லா உயிரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காடுகளில் எவ்வளவோ மனிதனுக்கு தெரியாத அரிய வகை மூலிகைகள் கூட இருக்கலாம். எத்தனையோ மருந்துகள் கண்டுபிடிக்கலாம் வருங்காலத்தில். நமது வருங்கால தலைமுறையினர் இந்த இடத்திலிருந்து நிறைய செல்வங்களை மனித நலத்திற்காக அவங்களுடைய ஹெல்த்துக்காக யூஸ் பண்ணலாம். ஸோ ஆகவே இவற்றை மிக பாதுகாப்பாக வைத்து வருங்கால தலைமுறையினருக்கு கொடுக்க வேண்டிய கடமையை நாம் எண்ணி அதை செய்ய வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.